தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
இந்த சட்டப்பேரவையில் 2 மிக முக்கிய சட்டங்கள் நிறைவேறியிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தண்டனைகளை மேலும் கடுமையாக்கிட 2 குற்றவியல் சட்டங்கள் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்கை விசாரிக்க 7 தனி சிறப்பு நீதிமன்றங்கள் கோவை, திருச்சி, நெல்லை, சேலம், சென்னை உள்ளிட்ட சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் எனவும் அவர்கள் குற்றவாளிகள் பிணையில் முன்பிணையில் வராத அளவிற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என முதல்வர் அறிவித்திருக்கிறார். பாலியல் குற்றங்களை தண்டனை பெற்று செய்வதற்கு விடுதலை கிடைக்காத முன்வகை செய்தி சீர்திருத்தங்களை செய்யப்படும் தெரிவித்திருக்கிறார். பாலியல் குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்க மாவட்டந்தோறும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்படும் என முதல்வர் தெரிவித்திருக்கிறார். என்றால் பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் குறிப்பாக தண்டனை கடுமையாக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வந்த நிலையில் தற்சமயம் இந்த அறிவிப்பானது இந்த சட்டமன்ற நேற்று முதல்வர் கொண்டு இன்று தாக்கல் செய்யப்பட்டு ஒரு மாதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் குறிப்பாக பெண்களை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டு எனவும், வன்கொடுமைக்கு 14 ஆண்டுகள் எனவும், பெண்களுக்கான குற்றங்களை தடுக்க சட்டமன்ற சிறப்பு மன்ற மசோதா என்பது இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதன்படி பெண்களை பின்தொடர்ந்து 5 ஆண்டுகள் வரை சிறை கிடைக்கப்படும், ஜாமீனில் வெளிவர முடியாத அம்சம் அறிமுகம் செய்யப்படும் எனவும், பாலியல் வன்கொடுமைக்கு 14 ஆண்டுகளுக்கு குறையாமல் கடுங்காவல் தண்டனை சிறையில் அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைக்கு எதிரான குற்றங்கள் தண்டனை அதிகரிக்கும் வகையில் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு சூழலை உருவாக்கி பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் தமிழ்நாடு அரசு வலியுறுத்துவது எனவும், மின்னணு உள்ளிட்ட பல்வேறு வழிமுறை மூலம் பெண்களுக்கு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவது அதிகரித்து வருகிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்கில் தயவு செய்து தெய்வ தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிறது தமிழ்நாடு அரசு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பேரவையில தெரிவிக்கும் போது தமிழக முதல்வர் தெரிவித்தது என்றால், அதாவது மிக முக்கியமாக அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு எனவும், பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமை என்பது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம். இத்தகைய கொடூர செயல்களில் குற்றங்கள் ஈடுபடுவோருக்கு வழங்கப்பட வேண்டிய தண்டனை என்பது இத்தகைய செயல்களில் ஈடுபட முனைவோருக்கான கடும் எச்சரிக்கையாக இருந்திட வேண்டும். இந்த வகையில் BNS சட்டத்தின் கீழும் நமது மாநில அரசு சட்டங்களின் கீழும் ஏற்கனவே இத்தகைய குற்றங்களை வரையறுக்கப்பட்டிருந்தாலும் இத்தண்டனை மேலும் கடுமையாக்கிட வேண்டிய அவசியம் உள்ளதாக என இந்த நேற்றே தெரிவிக்கப்பட்டிருந்தது. முதல் தெரிவித்திருந்தால் இந்த அடிப்படையில் இத்தகைய குற்றங்களை தண்டனைகளையும் மேலும் கடுமையாக்குவது BNS மாநில சட்டத்திற்கு தமிழ்நாடு 1992 ஆண்டு பெண்ணிற்கும் துன்பம் விளைவித்ததை தடை சட்டத்தை சட்டமன்ற பேரவையிலும் இன்று குறிப்பாக இன்று மேலும் அதே நேரத்தில் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும். பெண்களின் பாதுகாப்பு செய்வதற்கு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சணியின்றி நடவடிக்கை எடுத்து சட்டப்படி கிடைக்க வேண்டிய தண்டனைகளை வாங்கி தருவதில் உறுதியோடு செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசின் இந்த நடவடிக்கைகளை பற்றி இந்த மாமன்றத்தை நான் பலமுறை எடுத்துரைக்கிறேன். இரும்பு சரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி வருகிறது. இந்த அரசு 86 விழுக்காட்டிற்கு மேலான வழக்குகளில் 60 நாட்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த அரசில் தான் பள்ளிகள், கல்லூரிகள், பொது இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு பற்றி 2,39,000க்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டியுள்ளது எனவும் இந்த அரசு என தெரிவித்தார். சத்யா என்ற பெண் ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருப்பது இந்த அரசுதான் என நேற்று தெரிவித்த நிலையில் இந்த சட்டமுறை முழுமையாக தண்டனை விவரங்களை கூட முழுமையாக தெரிவித்திருந்தால் அந்த 2 சட்ட திருத்தங்களை பெண்களுக்கு எதிராக வெளிவக்கக்கூடிய வன்புணர்வுகளுக்கான சட்டத்தை இன்று ஒருமனதாக சட்டப்பேரவையில் நிறைவேற்றிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.